அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்றைய இஸ்லாமிய பெண்களும் ஒழுக்கமும். இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய பெண்களோட ஒழுக்கம் என்பது எமது சமூகத்தை விட்டே விலகி போய்விட்டது. ஏனென்றால் எமது இஸ்லாமிய பெண்களோட ஆடை அணிகள், நடவடிக்கைகள் எல்லாமே மாற்று மத சகோதரரை விடவும் கேவலமாகத்தான் இது. எமது மார்க்கம் எப்படிப்பட்ட தூய்மையான மார்க்கம் என்பதை கூட விளங்காமல் சினிமாவில் வரக்கூடிய நடிகைகளை பார்த்து அவர்களோட கவர்ச்சியில் மயங்கி நாங்களும் அவர்களைப் போல் மாற வேண்டும் என நினைத்து ஷைத்தாண்ட வலையில மாட்டிக்கொள்றாங்க. என்ன கவலை என்றால், இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் யார் என்றால் எமது தாய் தந்தை தான். அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த பாரிய பொறுப்பை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். எமது பிள்ளைகளை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று அல்லாஹ் கூறியுள்ளான் என்பதையும் கண்டு கொள்ளாமலே விட்டு விடுகிறார்கள். பெருமைக்காக கூட பெண் பிள்ளைகளோட கையில ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுக்குறாங்க. அவ யாரோடு பேசுறா, நட்பு யாரோட வைத்திருக்கிறா, எப்படி ஆடை அணிய வேண்டும், யாரோடு பயணம் செல்ல வேண்டும், இது போன்ற விடயங்களையும் கண்டு கொள்ளாமலே விட்டு விடுகிறாங்க. ஆனால் இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் கூறியுள்ள பெண்களுக்கு கூறியுள்ள விடயங்களை பார்த்தாலே எமது உள்ளமே நடுநடுங்கிவிடும். ஏன் அந்த அளவுக்கு அல்லாஹ் கூறியுள்ளார். தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் எமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிபவை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பின் மேல் போட்டுக்கொள்ளட்டும். அடுத்தவர்களை ஈர்க்கும் வண்ணம் நறுமணம் பூசி வெளியே செல்ல வேண்டாம். எந்த பெண்ணாவது நறுமணத்தை பூசி அடுத்தவர்களை ஈர்க்கும் வண்ணம் ஒரு கூட்டத்தாரிடம் சென்றால் அவர்கள் விபச்சாரியாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆண்களிடம் குலைந்து பேச வேண்டாம். நபியின் மனைவியாரே, பெண்களின் எவரை போன்றும் நீங்கள் இல்லை. இறைவனுக்கு அஞ்சினால் குலைந்து பேசாதீர்கள். எவனது உள்ளத்தில் நோயுள்ளதோ அவன் சபலப்படுவான். இது போன்ற இன்னும் ஏராளமான குர்ஆன் வசனங்களும் நபிமொழிகளும் நிறையவே காண முடிகிறது. இவைகளை அறிந்து அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு சிறந்த பெண்களாக மாற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவ்வானா வலில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.